இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி நிலவரங்களை தாங்க பார்க்குறோம். இன்றைக்கி 24 கேரட் தங்கம் என்ன விலையில் விற்கிது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் 16,255 ரூபாய்க்கும், 8 கிராம் அதாவது ஒரு பவுன் தங்கம் வந்து இன்றைக்கி 1,30,040 ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. நேற்றைய விலையை விட இது கிராமுக்கு ரூபாய் 630 அதிகமாகவும், ஒரு பவுனுக்கு 5040 ரூபாய் அதிகமாகவும் விற்பனையாகுதுங்க. இன்றைக்கி ஆபரண தங்கமான 22 கேரட் தங்கம் என்ன விலையில் விற்கிதுன்னு கேட்டிங்கன்னா, ஒரு கிராம் 14,900 ரூபாய்க்கும், 8 கிராம் அதாவது ஒரு சவரன் தங்கம் இன்றைக்கி 1,19,200 ரூபாய்க்கும் விற்பனையாகுதுங்க. நேற்றைய விலையை விட இது கிராமுக்கு 630 ரூபாய் அதிகமாகி விற்பனையாகுது. ஒரு பவுனுக்கு 5040 ரூபாய் வரலும் விலை உயர்வாக இன்றைக்கி விற்கிதுங்க. இதுதான் இப்படின்னா இன்றைக்கி வெள்ளி எப்படி இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, கிலோவுக்கு 20,000 ரூபாய் அதிகமாகிடுச்சுங்க. வெள்ளியோட விலை இன்றைக்கி ரேட்டில் ஒரு கிராம் 320 ரூபாய்க்கும், ஒரு கிலோ வெள்ளி 3,20,000 ரூபாய்க்கும் விற்பனையாகுது. தொடர்ந்து தங்கம் மற்றும் வெள்ளி விலைகளை தெரிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.